இப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிறகு பிவிஆர் ஆரம்பிச்சு இன்டர்நேஷ்னல் இருக்கிற எல்லா தியேட்டர் என்ன சொல்லுவாங்க, சார் சென்சர் சர்டிஃபிகேட் கொடுங்க, புக்கிங் ஓப்பன் பண்ணுறோம்.
ஓகே. ஸோ சென்சார் சர்டிஃபிகேட் தான் புக்கிங்கே மெயின்.
ஆமாம், சென்சர் சர்டிஃபிகேட் இல்லாமல் புக்கிங் பண்ண போகிறதில்ல. அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை சார் ஏற்கனவே நாங்கள் அனுபவிச்சிட்டோம், நாங்கள் புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் ரீஃபண்ட் பண்ணியிருக்காங்க
டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து தியேட்டர்ஸ்காரங்க நம்ம
தியேட்டருக்காரங்க. தியேட்டருக்காரங்க ஐம்பது கோடி ஆடியன்ஸ்க்கு ரீஃபண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா சார், ஃபர்ஸ்ட் டே புக்கிங்லாம் பண்ணிட்டு ரைட் ரைட் சார்.
புக்கிங் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதாவது ஃபர்ஸ்ட் த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அது எல்லாமே ரீஃபண்ட் உலகெங்கும் நடந்தது எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி.
ஆமா ஆமா. வா,
அப்போ அவ்வளோ அமௌண்ட் வந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ திருப்பி ஒரு தடவை அந்த மாதிரி முதல்ல இருந்து ஆரம்பிப்பாங்களா?
ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
சார் நீங்கள் ஒன்று பண்ணுங்க, எங்களுக்கு வந்து நான் இன்டர்நேஷனல் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் கேட்டேன். இப்போ என்ன அவங்க சொல்லிட்டாங்க தயாரிப்பாளர்கிட்ட, சார் சென்சர் சர்டிஃபிகேட் அனுப்புங்க, கேடிஎம் அனுப்பிச்சிருங்க. கேடிஎம்னா கண்டென்ட் ஆல்ரெடி அனுப்பிச்சிட்டாங்க, கண்டென்ட் எல்லார்டையும் இருக்குது. இதில் என்னன்னா jananayagan படத்தினுடைய கண்டென்ட் எல்லா தியேட்டர்லையும் இருக்குது, கேடிஎம் மட்டும் இல்லை. கேடிஎம்ன்றது உங்களுக்கு தெரியும், அந்த கீ டிவைஸ் வந்து நம்ம கொடுத்தாகணும். அந்த கீ மட்டும் உங்கள் கியூப்ல இருந்து கொடுத்துட்டாங்கன்னா படம் ரெடி டு பிளே.
பார்த்துடலாம்.
இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு கேடிஎம்மும் அனுப்பிச்சிருங்க, சென்சர் சர்டிஃபிகேட் அனுப்பிச்சிருங்க, நாங்கள் அடுத்த வாரமே போட்டுறோம், புக்கிங் ஓப்பன் பண்ணி உடனே போட்டுறோம். நீங்கள் எதுவுமே அனுப்பலைன்னா நாங்கள் நம்ப மாட்டோம் இந்த படம் வருதான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, சர்டிஃபிகேட் வராமல் ஓப்பன் பண்ணிட்டோம்னா திருப்பி ஒரு பிரச்சனை வருமோ அப்படின்ற ஒரு இதில் தான் அவங்க இருக்காங்க. அப்போ இப்போ ப்ரொடியூசர் என்ன பண்ணுவார், சரி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நான் உடனே ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணலாம். அது எந்த ரிலீஸ் டேட்? இப்போ இருக்கிற சிக்கல் என்னன்னா, அநேகமாக எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்து பிப்ரவரி எண்டு இல்லை மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கில் வரலாம்.
எண்டுக்குள்ள வந்துடும். ஆமா.
அப்போது அவங்க நினைச்சா பிப்ரவரி எண்டுக்குள்ளே இந்த படத்தை கொண்டு வந்துடலாம்.
ம் ம்.
இப்போ வந்து சிபிஎஃப்சி கிட்ட உட்காந்து சமாதானமாக பேசி அதெல்லாம் இது பண்ணி உடனே இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே படத்தை கொண்டு வந்துடலாம்.
ரைட்
எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி.
ரைட்.
ஒருவேளை அவங்களால அது பண்ண முடியலன்னா எலெக்ஷன் வரும்போது வராது.
ஓகே.
அப்போது மார்ச் விட்டுருங்க, ஏப்ரல் விட்டுருங்க. ஏன்னா ஏப்ரல் வரையும் எலெக்ஷன் டைமு.
ஆமா.
எலெக்ஷன் வந்து ஏப்ரல் ரெண்டு இருக்கலாம், இல்லை மே ஃபர்ஸ்ட் வீக் இருக்கலாம்.
ம்.
எலெக்ஷன் வந்து முடிகிற வரையும் இந்த படம் ரிலீஸை வந்து எலெக்ஷன் கமிஷன் அலோவ் பண்ணாது.
ம் ம். ஓ.
அப்போது நம்ம வந்து ஏப்ரல் மேல இந்த படத்தை பார்க்க முடியாது, மார்ச் ஏப்ரலில் பார்க்க முடியாது. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற சிக்கல். ஸோ இப்போ பிப்ரவரி ரெண்டுக்குள்ளே இந்த படம் வருதா அப்படின்னா நான் நம்பிக்கையோட காத்திருக்கிறேன், பிப்ரவரி ரெண்டுக்குள்ளே இந்த படம் வந்துடும். ஏன்னா தயாரிப்பாளர் அவ்வளோ சீரியஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைன்னா கேஷுவலாக விட்டுலாம்ல, எதுக்கு இவ்வளோ போராடணும், பேசாமல் விட்டுலாம்ல.
ஆமா.
சரி ஓகே, நம்ம ஏப்ரல் மேலே இந்த எலெக்ஷன்லாம் முடியட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து ரிவைசிங் கமிட்டி போயிட்டு பெருமையாக வரலாம் அப்படின்னு நினைக்கலாம்ல. அவங்க ஏன் இவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படியாவது பிப்ரவரியில் இந்த படத்தை கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு எஃபர்ட் போட்டுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். திங்கக்கிழமை நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இது எல்லாமே திங்கக்கிழமை நமக்கு தெரிஞ்சிடும். இன்னைக்கு கோர்ட்டு வந்து அவங்க சப்மிஷன் பண்ணல, ஆனால் மண் எதுவும் சப்மிட் பண்ணல.
எதுவும் சொல்லல.
அவங்க வந்து கோர்ட்டில் வந்து ஒரு அஃபிடவிட் கொடுக்கணும், அது எதுவுமே கொடுக்கல. அப்போ என்ன அர்த்தம், டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அவங்க இன்டர்னலாக சிபிஎஃப்சி கிட்டேயும் எல்லாருக்கும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மண்டே அன்னைக்கு தான் நம்மளுக்கு தெரியும் என்ன பண்ண போறாங்க.